அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வைகாசி மாதத்தோட வளர்பிறை சோமவார பிரதோஷம். எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு தினம் பாருங்க. இன்னைக்கே திங்கட்கிழமை இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒவ்வொரு மாதமும் இரண்டு பிரதோஷங்கள் வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இன்னைக்கு வளர்பிறை பிரதோஷம், அதுவும் திங்கட்கிழமையில இந்த வளர்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான வாய்ப்பு. நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்குவது தான் இந்த பிரதோஷ வழிபாடு. மனிதர்கள் மட்டுமல்லாமல் தேவர்களும் முனிவர்களும் அந்த பிரதோஷ வேளையில இன்று மாலை நாலரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த நேரத்தில் சிவபெருமானோட நடனத்தை நந்திகளுடைய அந்த இரு கொம்புகளுக்கு இடையே காண்பதற்காக எல்லாருமே வந்து சிவாலயங்களுக்கு வந்து சிவனுடைய அருளை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ தேவர்களும் முனிவர்களுமே இன்னைக்கு வந்து தவறாமல் சிவபெருமானை வழிபடக்கூடிய இந்த நாளில் மனிதர்களாகிய நாம் நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கு, அனைத்து விதமான தோஷங்களில் இருந்தும் விடுபடுவதற்கு இன்று அவசியம் நம்மளால் முடிந்த சில பொருள்களை கோவிலுக்கு எடுத்து சென்று தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல பல முறை என்னென்ன பொருட்கள் எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். அதில் ரொம்ப முக்கியமானது திருநீறு, வில்வ இலை மற்றும் அரிசி மாவு. இன்னும் தே உங்களுக்கு முடிஞ்சதுன்னா நீங்கள் சுத்தமான பால், சுத்தமான பசு நெய், கருப்பஞ்சாறு, திருமஞ்சன பொடி இவை எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு போகலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது நீங்கள் அரிசி மாவை எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலில் அபிஷேகத்திற்கும் தரலாம், அல்லது கோவிலை சுற்றி அந்த பிரகாரத்தில் நீங்கள் அரிசி மாவை தூவிட்டு வந்தாலே போதும், மிகப்பெரிய புண்ணியம் உங்களை தேடி வரும். ஏன்னா அன்னதானம் செய்த புண்ணியம் உங்களுக்கு இந்த நாளில் கிடைக்குங்க. யாரெல்லாம் கோவிலுக்கு போக முடியுதோ அங்கே போயிட்டு அந்த வேலையில மௌனமாக கண்களை மூடி சிவபெருமானுடைய ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சராட்சர மந்திரத்தை கூறி நீங்க தியானம் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீரும். ஏன்னா இந்த வேலையில யார் ஒருத்தவங்க தியானம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய மனம் வந்து எந்தவித சஞ்சலமும் இல்லாமல், எந்தவித குழப்பமும் இல்லாமல் தெளிவடையும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அதனால நீங்க கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வழிபடுவதென்றாலும் வழிபடலாம். அல்லது இல்லைங்க எனக்கு பக்கத்துல கோவில் கிடையாது, நான் வீட்டில இருந்தே தான் வழிபடணும் அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்க வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி சிவபெருமானோட நாமத்தை உச்சரிங்க. இன்று மாலை நீங்க கோவில்ல இருந்தாலும் சரி அல்லது உங்களுடைய வீடுகளில் இருந்தாலும் சரி, உங்களால் முடிந்த தீப வழிபாட்டை மேற்கொண்டதுக்கு அப்புறம் நீங்க சொல்ல வேண்டிய மிக சக்தி வாய்ந்த பீஜ மந்திரம் இதுதாங்க. ஒரே ஒரு வரி பீஜ மந்திரம், ஆனால் இது நமக்கு கொடுக்கக்கூடிய பலன்களோ ஏராளமானவை. இந்த பீஜ மந்திரங்கள் எல்லாம் ரொம்ப சுருக்கமாக தான் இருக்கும், சின்ன விதைகள் போல தான் இருக்கும். ஆனா அந்த சின்ன விதைகள்ல இருந்து பெரிய ஆலமரம் எப்படி வளருதோ அதே மாதிரியே நீங்க உச்சரிக்கக்கூடிய இந்த சின்ன மந்திரத்திலிருந்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள், அதிசயங்கள் நடக்கும். அதிலும் இன்னைக்கு சிவபெருமானுக்கு உரிய இந்த பீஜ மந்திரத்தை நீங்க நாலரை மணிலிருந்து ஆறு மணிக்குள்ளார நூத்தி எட்டு முறை சொல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பீஜ மந்திரங்கள் எல்லாமே குறைந்த அளவு நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லணுங்க. அதிக அளவு நீங்க ஆயிரத்தி எட்டு முறை சொல்லலாம். அது இப்ப சாத்தியம் இல்லை அப்படிங்கிறதால குறைந்தது நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லணும். இல்ல நான் நாலரை ஆறு வேலைக்கு போயிருந்தேன் அதுக்கப்புறம் தான் வந்தேன் அப்படின்னா கூட நீங்க இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் இந்த ஒரு வரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிங்க. நீங்க திரும்ப குளிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா குளிச்சுட்டு நீங்க வந்து கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர்ந்து கீழே வந்து தரையில ஒரு தரை விரிப்பு போட்டு அதற்கு மேல அமர்ந்து எந்தவித தொந்தரவும் இல்லாமல் ரொம்ப பொறுமையாக இதை சொல்லணும். அங் உங் வங் சிவாய நம அப்படிங்கிறத ஒவ்வொரு வார்த்தையும் எவ்வளோ பொறுமையா உங்களால சொல்ல முடியுமோ அப்படி நீங்க பொறுமையா சொல்லும் பட்சத்தில் இந்த பீஜ மந்திரங்களோட பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சில பேர் யோசிப்பாங்க, இதெல்லாம் சொல்றதால என்ன பிரயோஜனம், ஒன்னும் நமக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அது அப்படி கிடையாதுங்கங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒரு பீஜ மந்திரம் இருக்குது. அதுல உங்களுக்கு பிடித்த தெய்வங்களோட பீஜ மந்திரங்களை அந்த தெய்வங்களுக்கு உரிய நாள்லையோ அல்லது திதியிலையோ நீங்க விடாது உச்சரிக்கும் பொழுது என்றைக்காவது ஒரு நாள் அதற்கான பலனை நீங்கள் அனுபவித்தே தீருவீர்கள். இந்த பீஜ மந்திரங்களை உச்சரிப்பது அப்படிங்கிறது ஒரு வறண்ட நிலத்துல மண்ணை தோண்டுவதற்கு சமம். நீங்க ஒவ்வொரு நாளும் உங்களால முடிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் மண்ணை நீங்க தோண்டி தோண்டி எடுக்கும் போது என்றைக்காவது ஒரு நாள் அதுல நீங்க தண்ணீரை பார்க்கலாம். அதே மாதிரி தான் இந்த பீஜ மந்திரங்களை நீங்க நம்பிக்கை இழக்காமல் உங்களால எப்பெல்லாம் முடியுதோ சுத்தபத்தமான மனதோடும் உடலோடும் நீங்க இந்த பீஜ மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு கட்டாயம் நிறைவேறியே தீரும். அதனால இன்னைக்கு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நல்லவை உங்களிடம் ஓடி வரணும், செல்வங்கள் உங்களை தேடி வரணும், உறவுகள் மேம்படணும், ஆரோக்கியம் மேலோங்கி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க இந்த பீஜ மந்திரத்தை இன்று அவசியம் நூற்றி எட்டு முறை உச்சரிங்க. அந்த உச்சரிச்சாலே உங்களுக்கு அந்த அதிர்வுகள் அப்படிங்கிறது உங்களுடைய மனதளவிலும் உடலளவிலும் நல்ல பல மாற்றங்களை கொண்டு வரும். உடற் சக்கரங்களை இயக்கும். உங்கள் இல்லறத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதையும் தீர்க்கும். அதனால இந்த பதிவை கூடுமானவரை உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை உச்சரித்து பயன் பெறட்டும். ரொம்ப பொறுமையா உச்சரிக்கணும். கவுண்டிங்க்கு நூற்றி எட்டு கவுண்டிங்க்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஜப மாலை எடுத்துக்கோங்க. சந்தன மாலையோ அல்லது ருத்ராட்ச மாலையோ அல்லது ஸ்படிக மாலையோ எடுத்துக்கோங்க. அப்படி எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கொண்டை கடலை அத மாதிரியும் நீங்கள் கவுண்டிங்க்கு எடுத்துக்கலாங்க. இன்னும் ஒரு கூடுதலான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பீஜ மந்திரம் ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டு வரீங்க, தொடர்ந்து ஒரு மூன்று மாசமோ ஆறு மாசமோ உச்சரிச்சுக்கிட்டு வரீங்க, அதனால உங்களுக்கு பலன் கிடைக்குதோ கிடைக்கலையோ, உங்க பலன் கிடைக்கிறதுக்கு முன்பு அதை மற்றவங்க கிட்ட நீங்க சொல்லாதீங்க. அதை மற்றவங்க கிட்ட நீங்க இந்த மந்திரத்தை நான் உச்சரிக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே வேலை செய்யலை அப்படிங்கிறத நீங்க சொல்லும் பட்சத்தில் உங்களுடைய பலன் அப்படிங்கிறது பெரிதளவுல குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஒரு பூஜையை நீங்க ஆரம்பிக்கிறீங்க, இதுன்னு கிடையாது, எந்த பூஜையை ஆரம்பித்தாலும் அது அந்த பூஜை நடந்துட்டு இருக்குது, ஒரு ஒன்பது வாரம் நடக்குது, ஆறு வாரம் நடக்குதுன்னா அதை பற்றி மற்றவர்களிடம் நீங்க பேசுவதை வந்து தவிர்த்திடுங்க. ஆஹ் அதை மாதிரி நீங்க பேசி நான் இப்படி செய்யறேன் அப்படி செய்யறேன்னு சொல்லும் பட்சத்தில் அந்த பூஜைக்கான பலன் உங்களுக்கு கிடைப்பதே வந்து பாதி அளவா குறைஞ்சிடுமா. அதனால அதை செய்யாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.